16ஆம் நாள் என்ன சொல்கிறோனோ நல்லா அப்சர்வ் பண்ணுங்க. இதுதான் நம்மக்கிட்ட பேச வர்றவங்க, நம்ம பேச போகிறது ஒரு செயலுக்கான ஆல்ரெடி இடதுகளை பின்களை ரகசியம் புரிஞ்சுக்கிட்டீங்க. உயிர் நாடியில் அது செய்யணும். கரெக்டாக? நடுநாடினா என்ன செய்யக்கூடாது, அவ்வளோதான். நடுநாடியில் தியானம் பண்ணலாம், நமக்கு வேணுங்கிறது தியானத்தில் அடைஞ்சிக்கலாம், தானே ரூலு. ஆனால் இந்த 16ஆம் நாள் ஈஸி மெத்தடில் வாழ்க்கை இரண்டு, இடது நாடியாக இருக்கும் அல்லது வலது நாடியாக இருக்கும். இடதாக வலதாக இருப்பது தான் வாழ்க்கை. ஒன்று இடதாக நாம் செயல்புரிவோம், இன்னொன்று வலதாக செயல்புரிவோம். எப்போ இருந்து? கண் விழித்ததுலேருந்து தூங்குற வரைக்கும். இதான் உறங்கழு போலும் சாக்காடு, உறங்கு விழித்தழு போலும் பிறப்பு, வள்ளுவன் சொல்லிவிட்டான். இப்போ புரிஞ்சுங்க, ஒரு நாளில் பிறத்தல் என்பது காலை கண் விழித்தல் தான் பிறத்தல். அப்போ டெய்லியுமே நாம் பிறக்கிறோம். சாவை பற்றி உணர வேண்டும் என்றால் ஆழ்ந்த உறக்கம்தான் சாவு. ஆழ்ந்த உறக்கத்தில் இந்த உலகம் அடங்கிவிடும், அது சாவு. அப்போ புரிஞ்சுக்கிட்ட ரெண்டே புள்ளி தான், பிறக்கிறது இறக்கிறது. சரியா? இந்த பிறக்கிறது இறக்கிறதையும் சுருக்கிட்டே போய் ஒரு புள்ளியில் வைக்கிறது, இந்த இடைப்பட்ட அந்த கேப்பு, ஒரு உதயமாவதும் அடங்குவதையும் பிடித்தல் தான் வாசி. உதயத்திலிருந்து அடங்குற வரைக்கும் இருக்கிறது வாழ்க்கை. சரியா? அப்போ இந்த வாழ்க்கை இடதாக வலதாக மாறிக்கொண்டே இருக்கும். இவ்வளோ டைம்லாம் கிடையாது, யாராவது வந்தால் கூட மாறிடும், ஒரு பொருளை தொட்டால் கூட மாறிடும். அதுக்காக இவ்வளோ டைம், அந்த அவ்வளோ டைமை நம்ம இழுக்கணுங்கிறது காலையில் பயிற்சியில் பண்ணணும். அப்போ 1 hour பயிற்சிங்கிறது மஸ்ட்டு. 1 hour பயிற்சியில் அந்த நாடியில் பின்னாடி வரும், நாளுடைய நாடி நான் சொல்கிறேன். அந்த நாடியில் நம்ம பண்ணும் பொழுது பிரபஞ்சத்தின் பஞ்சபூதங்களுடைய ஆற்றல் விகிதாசாரம் அந்த நாடியில் போய் கரெக்டாக போய் உள்ள அந்தந்த சக்கரத்தில் போய் அதனுடைய தன்மையை கிரகிக்கும். பிரபஞ்ச ஆற்றல் ஒவ்வொரு பூதத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட கலை இருக்குது. அந்த குறிப்பிட்ட கலையில் 1 hour breath ஒரு நாடியில் ஓடுச்சுன்னா, உயிர் நாடியில் ஓடுச்சுன்னா பஞ்சபூதங்களுடைய தன்மை விகிதாசாரம் 100% ஆக்குபை ஆயிரும். இல்லை அதுக்கு மேலே ஓடனா 2 hours இப்படி கணக்கு வச்சுருக்குது, 60 90 அப்படின்னு கணக்கு வச்சுருக்குது. அது கம்மியாக ஓடும்போது நம்மளுடைய வாழ்க்கை முறை மாறிட்டே இருக்கும், நமக்கு பிரச்சனைகள் வருங்கிறது ரூல். இப்போ வருவோம் 16ஆம் நாள். இடது மூக்கு துவாரம், வலது மூக்கு துவாரம். அப்போ இடது மூக்கு துவாரத்தின் செயல், வலது மூக்கு துவாரத்தின் செயல். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா சிவ, அல்லா, ஆண், வலது நெருப்பு, சக்தி, சிவசக்தி, அல்லாஹும், ஆமென், ஆண் பெண், வலது இடது நெருப்பு குளிர்ச்சி.
அப்போ இந்த பிரபஞ்சத்தின் எனர்ஜி இறை எனர்ஜி சூரியன், பூமி என்பது பூமியினுடைய எர்த் எனர்ஜி சந்திரன். இந்த இரண்டையும் இணைக்கின்ற மகா தத்துவம் மனித உயிர். அப்போ உயிரினங்கள் இடைப்பட்டதில் இருக்குது. மேலே இருக்கிற ஒரு எனர்ஜிக்கும் கீழே இருக்கிற எனர்ஜி கனெக்டிவிட்டி நம்ம இப்போ இதை புரிஞ்சுக்கணும். சரியா? அப்போ வலது நாடி இப்போ வந்து படத்தில் பாருங்கள், வலது நாடியை பற்றி சொல்கிறேன். வலது நாடி இடது நாடி ரெண்டையும் நான் மேட்ச் பண்ணி சொல்கிறேன். சிவாய நம என்று ஒரு மந்திரம். ஓம் சிவாய நம நெருப்பின் தத்துவம், ஓம் நமச்சிவாய பூமியின் தத்துவம். அப்போ சிவாய நமன்னு எப்படி நம்ம பயிற்சி எடுக்கணும் அப்படின்னா, உயிர் நாடி வலதாக இருக்கும் பொழுது ஓம் சிவாய மந்திரத்தை சங்கல்பம் செய்யலாம். எப்படி புரியுதா ரூலு? நல்லா புரிஞ்சுங்க. இதில் ஒரு ரகசியம். உயிர் நாடி வலதாக இயங்கும் பொழுது, உயிர் நாடி வலதாக இயங்கும் பொழுது ஓம் சிவாய நம என்று நாம் அதில் மூச்சின்னு மூச்சு அவுட் பண்ணும் பொழுது ஆற்றல் பெருகுது, அதனுடைய ஆற்றல் பஞ்சபூதங்கள் பெருகுது. கரெக்டா? உயிர் நாடி இடது கலையிலே குளிர்ச்சியாக இயங்கும் பொழுது பூமியினுடைய தத்துவமான ந என்றால் பூமியின் தத்துவம் நமச்சிவாய என்று இயங்குகிறது. இதை புரிஞ்சுங்க. அப்போ பயிற்சி எடுக்கும் பொழுது இடகலையில் இயங்குச்சுன்னா நமச்சிவாயன்னு நம்ம வந்து பயிற்சி எடுக்கலாம். வலதுகளை இயங்குச்சுன்னா உயிர் நாடி சிவாய நமன்னு பயிற்சி எடுக்கலாம். அப்போ அதனுடைய சக்தி மேலும் கூடும், பிராணசக்தி. அப்போ செக் பண்ணுறேன், வலது நாடி இயங்குது. என்ன பண்ணுறேன்? வலது நாடி இயங்கினா இதை பிடிச்சிக்கிறேன், சிவாயன்னு இழுக்கிறேன். ஃபர்ஸ்ட் என்ன, ஓம் வருது. ஓம்னு உள்ளே ஊதிடுறேன். இங்கே நெத்தி பொட்டில் ஊதிட்டு வெளியே விட்டுறேன். ரேசகம் பண்ணிடுறேன். 3-4 செகண்ட் அப்படியே இருக்கேன். சிவாய நாம இங்கே நிறுத்திடுவோம். புரியுதா? சிவாய நமன் மனசில் நினச்சிட்டு சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாயன்னு இழுத்தி நிறுத்திடுறேன். புருவ மத்தியில் நமன்னு விடுறேன். சிவாய நம. இப்படியே சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு பண்ணலாம். நீங்கள் நிறுத்தி கூட பண்ணலாம். ஓம் சிவாய நம இப்படியே என்ன பண்ணலாம், பிரீத் இன் பிரீத் அவுட் சிவாய நம சிவாய நமன்னு என்ன பண்ணலாம், பண்ணலாம். ஆனால் சிவாய நமங்கிறது ஸ்டார்ட் பண்ணுற ப்ரொசீஜர். சிவாய நம சிவாய நம சிவாய நம. அப்போ சிவாய நம.
சிவாய ஹோல்டு பண்ண அதுலேயே நம்ம கொடுத்துட்டு வந்துடலாம். ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. அப்போ அதில் ஓட்டணும், இதே பிரீத்திங் பண்ணணும். ஓகேவா? இடதுகளையாக இருந்தால் உயிர்ப்பாக இடதுகளை பூரணமாக இருந்தால் நம சிவாய, ஓம் நமச்சிவாய. மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்கிறேன். இதான் நாடி தாரணா. நாடி தாரணாங்கிறது ஃபுல்லு, இதுலேயே பண்ணலாம். மனசில் நம சிவாய அப்படின்னு நினச்சிட்டு ஓம்னு பிரீத் அவுட் பண்ணும்போது மூலாதாரத்தை நினச்சி பிரீத் அவுட். இப்போ அங்கே தான் ஓம் இருக்குது, அங்கே நினச்சி பிரீத் அவுட் பண்ணுறேன். நம சிவாய நினச்சிக்கிறேன், ஓம் நமச்சிவாய, இப்படியே பண்ணலாம். இல்லை நம சிவாய விட்டுறேன், நம சிவாய நம உள்ள சி வாய, இப்படியே என்ன பண்ணலாம், ரெண்டு டைப்பாகவும் பண்ணலாம். இருத்தியும் பண்ணலாம், நிறுத்தியும் பண்ணலாம், அது கதாகதமும் பண்ணலாம். இது நம்மளுடைய ரூல், நமச்சிவாய தாரணா. இதை புரிஞ்சுக்குங்க. இடது நாடி என்பது மகா குளிர்ச்சியின் செயல். அற்புதமான பூமியின் ஆற்றல் குளிர்ச்சியாகத்தான் இருக்கணும். நான் குளிர்ச்சியாக பூமியிலே பிறந்திலே பூமி குளிர்ச்சியாக இருப்பதால் உயிரினங்கள் எல்லாம் குளிர்ச்சியாக காலையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் பூமியிலே நான் வெப்பமாக இருக்கும் பொழுது கடினமான வேலையை செய்யலாம். பிரபஞ்ச ஆற்றல் எடுத்து வேலை செய்யலாம். சூரிய ஆற்றல் கரெக்டா? சூரிய சந்திரன், அவ்வளோதான். ஓகேவா? சைனால வந்து இது இன்னும்பாங்க, இது யானும்பாங்க, அவ்வளோதான். இன் சக்தி யான் சக்தி, குளிர்ச்சியான சக்தி, வெப்ப சக்தி. சரி, படிக்கிறேன். சர்வ உலகத்தையும் சூரிய நாடி உற்பத்தி செய்கிறான். சூரிய நாடியானவன் சர்வத்தையும் உற்பத்தி செய்கிறான். அப்போ ஒரு விஷயத்தை உருவாக்கலாம், கண்டுபிடிக்கலாம், சயின்டிஃபிக்காக திங்க் பண்ணலாம். கடினமான விஷயங்களை ஒரு ஆராய்ச்சி பண்ணி வெப்பமயமான ஒரு அணு சம்பந்தமானது சயின்டிஃபிக் போறாமே என்னது சூரியன். அப்போ ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும், சூரிய கலையில் ஆளுமைத்தன்மை வேணும், சூரியன் ஆராய்ச்சி பண்ணணும். எல்லா உலகத்துக்கும் நான் ஒரு பொதுவாக ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறேன் என்றால் சூரிய நாடி. அதுக்கு ஆற்றல் வேண்டுமென்றால் சந்திர நாடி. அதுக்கு ஆற்றல் வேண்டுமல்ல, சர்வ உலகத்திற்கும் புஷ்டி ஆற்றல், இந்த உலகத்துக்கே புஷ்டியாக ஆற்றலாக சக்தியாக விளங்குவது இடதுகலை.
வலது நாடி ஆண் தன்மை கொண்டது. அதன் செயல்கள் ஆண் தன்மை கொண்டதாக இருக்கும், தைரியமாக இருக்கும், அடித்து விட்டு வரும், சமாளித்து விட்டு வருவது, எதுவும் மனதை வைத்து சமாளிப்பது பெண் சக்தி, பெண் தன்மை கொண்ட செயல்கள். உண்மை மட்டுமே சூரியன் பேசுவான், உண்மை மட்டுமே சூரியன் பேசுவான். யாராவது இப்ப என்னுடைய மன உதயம்தான் லக்னம்ங்கிறாங்க. லக்னம்னா பாயிண்ட், புள்ளி, அதோடு தான் ஆன்மா, அதான் புள்ளி. குறி சொல்றது இப்பயே சொல்லிட்டு வர பழக்கத்துக்கு வரணும். அந்த பழக்கத்துக்கு வர வர 15 நாள் குறி சொல்ல ஆரம்பிச்சிடலாம். ஒருவர் வருகிறார் என்றால் அவர் மீது பார்த்தோன்னே நிறைய வந்து கதை சொல்றார், நிறைய அது அப்படியாச்சு சார், இப்படி ஆயிடுச்சு. நம்ம மனசு உடனே நாடி பார்க்குது. நாடி பார்த்து சூரியகலை ஓடுது அப்படின்னா அவர் சொல்றதெல்லாம் உண்மைத்தன்மை உள்ளது, அவர் கொண்டாந்த செய்தி உண்மையானதுன்னு அர்த்தம். அதே செய்தி எனக்கு அதே சரணாடியானது சந்திரகலை ஓடும் பொழுது அந்த தன்மையில் நம்பிக்கை இல்லை, அந்த செயலிலே நம்பிக்கை இல்லை, அது வந்து புரடாவா இருக்கும், ஒரு உண்மைத்தற்ற தன்மையா இருக்கும், பொய், அவ்வளவுதான், ரெண்டே இது. அப்ப யாரு நாம திடீர்னு வந்து நிறைய சொல்லும் போது மனசு தோணும், இவர் என்ன இவர் சொல்றது கரெக்டா இல்லையா அப்படின்னு தோணும். அப்போ நாடி செக் பண்ணும்போது சூரியகலை ஓடும் பொழுது உண்மைதான், அவர் கொண்டாந்த செய்தி உண்மைதான், அது எந்த பக்கம் நின்னாலும் சரி, ஓகே. இடதுகளை ஓடும்போது பொய்த்தன்மை உள்ளது, அதனால அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். உடலிலே பித்த நாடி, பித்த நாடினா என்ன? பித்தமே அழிக்கும் நோய். அப்ப பித்த யாருக்கெல்லாம் பித்த நோய் உள்ளதோ இடதுகளையில் அதிகமாக பயிற்சி எடுக்கணும். இடதுகளையில் பயிற்சி எடுத்தீங்கன்னா சரியாயிடும், அவ்வளோதான் ரூல். உடலில் பித்த நாடி சரீரத்தை ஜீரணம் பண்ணுது. இதயம், இடதுபுறம் உள்ள ஸ்பிளின், ஸ்டொமக், பேங்கிரியாஸ் மற்றும் இடதுகால் வலதுகை, இடதுகால் வலதுகை, இடது மூளை அனைத்தும் உடல் சார்ந்த நாடி இதுதான். அது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். உடலில் பித்த நாடி சரீரத்தை உடலிலே ஜீரணிக்குது, சத்து பரிமாறுது, இதயத்தை நன்றாக இயக்குகிறது, இடதுபுறத்தை காத்துக் கொள்கிறது. வலது நாடி அனைத்தும் இடதுபுறத்தை அனைத்தையும் பார்க்கிறது. ஸ்பிளின்னை நல்லா வேலை செய்ய வைக்கிறது. ஸ்பிளின்னால தான் மஞ்சக்காமலேருந்து எல்லா நோயும் வருது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம். ஸ்டொமக்கு ரெடி பண்ணுது. பேங்கிரியாஸ் அப்போ நீரிழிவை வலது நாடி கொண்டு நீரிழிவை சரி செய்ய முடியும். மற்றும் இடதுகால் வலதுகை இடது மூளை அனைத்தும் உடல் சார்ந்தது. இதே அப்படியே எடுத்தா சந்திரகலையானது உடலில் வாதம் கபம். அப்போ வாத கபம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க அடைச்சி வச்சிடணும். வாத நாடியை அடைச்சி காலையில் காலையில் அடைச்சி வச்சு பித்த நாடியை மாற்றி மாற்றி பழகும் பொழுது அவங்களுக்கு வாத நோயும் கப நோயும் கரைஞ்சு போயிடும். சரீரத்தில் நீரோட்டம், இரத்த ஓட்டம், மன ஓட்டம், லிவர், கேல் பிளாடர், வலதுகால், வலது மூளை, இடதுகை அனைத்தும் மனம் சார்ந்த விஷயம், அனைத்து மனம் சார்ந்த சைக்காலஜிக்கல் டெலிபதி. சரியா? இது வடகிழக்கு உரியது. வடகிழக்கு பூரணமாக நடக்கும்போது பயன் செய்யலாம்.
வடகிழக்கு நாடி யாரு? சூரியன் வடகிழக்காக இயங்குறான். நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியன் வடகிழக்காக இயங்குறவன். ஆனால் அவன் தட்சிணத்திலிருந்து வடகிழக்காக இயங்குறான். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். தென்மேற்காக இருந்து வடகிழக்காக இயங்குறான். அவன் ஒரிஜினாலிட்டி எங்க இருக்கிறான்? தென்மேற்கு அவனோட இடம். அதான் தட்சிண நாடின்னு சொல்றாங்க. வலதுகளையை தட்சிணம் என்று சொல்ல, தட்சிணாமூர்த்தி தென்னாடுடைய சிவனே போற்று. இப்போ புரியுதுங்களா? அவன் அங்கிருந்து வடகிழக்காங்கிற இதை நல்லா புரிஞ்சுக்கணும். நாடியில தென்மேற்காக புறப்பட்டு செல்லலாம். எந்த நாடி ஒன்றா? சந்திர நாடி ஒன்றா. வடகிழக்காக புறப்பாட்டு செல்லலாம் சூரிய நாடி எங்கன்னா. அப்போ சூரிய நாடி இயங்கும்பொழுது வடகிழக்கு பயணம் செய்தால் நன்மையே நடக்கும். தென்மேற்கு பயணத்தில் சந்திர நாடி ஓடும்போது தென்மேற்குல எந்த விஷயத்தை நம்ம வாங்கினாலும் நல்லதே நடக்கும். ஆனால் அவன் எங்கே? வடகிழக்கிருந்து தென்மேற்காக இயங்குகிறான். இதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரிஜினாலிட்டி வடகிழக்குல சந்திரனிருந்து தென்மேற்காக பயணம் செய்கிறான். புரிஞ்சுக்கணும். இப்போ வீட்டை விட்டு போகும்போது நம்ம வீடு எப்படி வடக்கு இருக்கா தெற்கு இருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த நாடி ஓடும் போது போகணும். சரி, அந்த நாடி ஓடலினா சங்கல்பம் செய்து இந்த நாள் இனிமையாக, நான் புறப்படும் நேரம் இனிமையாக இருக்கட்டும் என்று சங்கல்ப மூச்சை இழுத்து 3 ஸ்டெப் நடந்துட்டு சங்கல்பம் பண்ணிட்டு நாள் இனிமையாகத்தான் இருக்குது, மூச்சை விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். உக்கரமான காரியங்கள் அத்தனையும் சூரியகலையிலே செய்யலாம். சந்தோஷமான காரியங்கள் அத்தனையும் சந்திரநாடியில் செய்யலாம். ஞாயிறு, சனி, செவ்வாய், வியாழன், தேய்பிறை வியாழன், பௌர்ணமிக்கு அடுத்து வரும் வியாழன், இது பூரா இப்ப வந்துச்சா நாளுனுடைய நாடி வந்து விட்டது. இன்னி நீங்க புரிஞ்சுக்க, அந்தந்த நாளுக்குரிய நாடி அதுல தான் செய்யணும். வரும் 16 17வது ரூல்கள் பக்காவாக பார்த்துங்க. அப்புறம் திதி நாடி வரும், எல்லாம் வரும். ஞாயிற்றுக்கிழமைக்குரிய நாடி எதுப்பா அப்படின்னா வலது நாடி. சனிக்கிழமைக்குரிய நாடி எதுப்பான்னா சனி நாடியான வலது நாடி. செவ்வாய்க்குரிய நாடி யாருன்னா ராஜஸ் குணம். ராஜஸ் குணம்னா தைரிய குணம், ரத்தத்தின் குணம். செவ்வாய்னா வலது நாடி. தேய்பிறை வியாழன், தேய்ந்து போகின்ற வியாழக்கிழமை காலையில சூரிய உதயத்திலிருந்து 1 hour வலது நாடி தான் இயங்க வேண்டும். இதுதான் நடுநாடி. சரியா? பௌர்ணமிக்கு அடுத்து வரும் வியாழன் தேய்பிறை. கரெக்டா புரிஞ்சுக்குங்க. அப்போ பௌர்ணமி நாடி என்னன்னு கேட்காதீங்க. பௌர்ணமி நாடி இடதுகளை, அமாவாசை நாடி வலதுகளை. இதை புரிஞ்சுக்கணும். அமாவாசை கருப்பா போட்டிருக்கேன், ஹீட் ஆகும் பாடி. அதே ஒயிட் கலரான குளிர்ச்சி ஆகும். புரிஞ்சுக்கோங்க அமாவாசை நாடி. ஓகே. திங்கள், புதன், வெள்ளி, வளர்பிறை வியாழன். திங்கக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை எல்லாம் குளிர்ச்சி நாடி ஓடணும். காலையில் சன்ரைஸ்லேருந்து 1 hour. வளர்பிறை வியாழன், அமாவாசைக்கு அடுத்து வரும் வியாழன். இதெல்லாம் வந்து இடதுகளைக்கு சொந்தமானது. அப்போ புரிஞ்சுங்க, அந்த கலை வந்துருச்சா? அந்த நாளுக்குரிய நான் இனிமேல் பயிற்சி எடுக்கும்போது கலை மாற்றி பயிற்சி எடுக்கணும். அது பின்னாடி வரும், சொல்கிறேன். சரியா?
நான் ஆல்ரெடி இருக்கும் சொல்லிடுவேன். சரியா? இரவில் சௌபாக்கியம் தருவது எது? இரவில் ஒரு காரியம் நல்ல காரியம் பண்ணணும், இப்போ எல்லாம் பண்ணணும்னா சூரிய கலையில் பண்ணுங்க, சௌபாக்கியம் தரும். இரவிலே நான் சூரியனாக இருக்க வேண்டும், உலகம் சந்திரனாக வெளிப்படையாக நிலாவை நான் பார்க்கிறேன், இரண்டும் இணைந்து விடும், அதை கனெக்ட் பண்ணிக்கலாம். சரியா? பகலிலே சௌபாக்கியம் கொடுப்பது இடதுகலை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனாலதான் பகல் பொழுதுல சித்தர்கள் பூரா இடதுகலையில 10 மணி நேரம் இயக்குவாங்க. எந்த நாளும் கிழமையும் கிடையாது. அவங்க வாட்டுக்கு யோசிக்காம கிரகத்தை கட் பண்ணுவாங்க. கிரகத்தை மனதிலிருந்து தூக்கி எறிதலே ஒரே நாடியா இருக்கிறது. பகல்ல இடதா இருப்பாங்க, இரவுல வலதா இருப்பாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கும், சொல்றதெல்லாம் பேசலாம் நடக்கும், எல்லாமே குறி சொல்லுவாங்க. இப்படிதான் இருப்பாங்க சித்தர்கள் பகலில். அதாவது பகல்ல முடிஞ்ச அளவுக்கு இடதுகளை ஓடுனாலே போதும். 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஓடுனாலே அவங்க எல்லா காரியம் சுபமாக மாறி. அதுக்கு நாடி சுத்தி பண்ணிக்கிட்டே இருக்கணும். கிரகத்தோடைய ஆற்றல் எடுக்கணும். ஃபர்ஸ்ட் கிரகத்தையெல்லாம் பிடிக்கணும், திதியெல்லாம் பிடிக்கணும். பிடிச்சிட்டு அதுக்கு பயிற்சி எடுக்கணும். ஓகேவா? வளர்பிறை திதிக்கு வாங்க. வளர்பிறை சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, தசமி, ஏகாதசி, துவாதசி. வளர்பிறையில 4ஆம் நாள், 5ஆம் நாள், 6ஆம் நாள், 10ஆவது நாள், 11ஆம் நாள், 12ஆம் நாள் வந்து வளர்பிறையில எந்த நாடி இயங்கணும்? வலதுகளையான, சூரியகலையான, வெப்பகலையான, சிவகலையான, ஆண்களையான, ரசத்தின் கலையான, ரசம் வந்துச்சா, பாதரசத்தின் கலையான. அப்ப இது இயங்கணும். அப்ப இந்த திதியில எப்படா இயங்குனா, காலையில நாலு கிழமை நாளுக்குரிய நாடி சொல்லிட்டீங்க. திதிக்குரியனா திதி எப்பயுமே உடனே காலையில் சன்ரைஸ்லேயே ஆரம்பிக்காது, இடையில ஆரம்பிக்கும். 12 மணிக்கு ஆரம்பிக்கலாம், 11 மணிக்கு ஆரம்பிக்கலாம், நைட்டு 10 மணிக்கு ஆரம்பிக்கலாம். காலையில் சன்ரைஸில் சம்டைம் மேட்ச் ஆகும். அதுக்கு தான் அற்புதமான நாளுன்னு நான் விசேஷம் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த திதி கேலண்டரில் எதில் பார்க்கணும்? பஞ்சாங்கத்தை எடுத்து திதியினுடைய 12 மணிக்கு ஆரம்பிக்குதா, 12 மணிலேருந்து 1 hour எந்த கிழமை சொல்லியிருக்கு இன்னைக்கு? ஓகே சார், சதுர்த்தி திதி, சதுர்த்தி 4ஆம் நாள் வந்திருக்கு இன்னைக்கு. வளர்பிறையில் சதுர்த்தி போயிட்டுருக்கா. ஓகே, என்ன சொல்லியிருக்காரு? வலதுகளை சொல்லியிருக்கு. அப்போ வலதுகளையில் கரெக்டாக இன்னைக்கு 11 மணின்னு வைங்க. இன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து வியாழக்கிழமை 11 மணி இருக்குது. சரியா? அப்போ சதுர்த்தி ஓடிட்டு இருக்குன்னா அந்த 11 மணிலேருந்து 1 ஹவருக்கு நம்மளாம் வலது கலையில் நம்ம பயிற்சி பண்ணலாம். அப்போ திதியினுடைய எனர்ஜியை இழுக்க முடியும். புரிஞ்சுங்களா? அப்போ அதுக்கு பஞ்சாங்கத்தை நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். பஞ்சாங்கத்தை, திருக்கணித பஞ்சாங்கத்தை வாங்கி வச்சுட்டு தொடங்குற திதி தொடங்குற டைமு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுலேருந்து 1 hour திதி நாடியை உடம்புக்குள் கிரகிக்க முடியும். ஆட்டோமேட்டிக்காக மாறி ஓடிட்டு இருக்கும். பாருங்கள், செக் பண்ணுங்கள், அந்த நாடியில் எக்ஸாக்டாக ஓடும். திதியினுடைய எனர்ஜி எடுக்கணும், பயங்கர ஆற்றலை பெறணும்னா அது பூரா இயங்கும். திதியில தான் வர்மங்கள் இயங்குகிறது. சரியா? ஆணுக்கும் பெண்ணுக்கும் திதியே வேறுபாடு, வலதுல இடது மாறி வரும். வளர்பிறையில பிரதமை, துவதியை, திருதியை, சப்தமி, அஷ்டமி, நவமி, திரியோதசி, சதுர்த்தி, பௌர்ணமி, இதெல்லாம் வந்து வளர்பிறையில் எது ஓடுது? இடதுகளை இயங்குகிறது. வலதுகளை பிரதம 1ஆம் நாள், சரியா? 2ஆம் நாள், 3ஆம் நாள், அடுத்து 7ஆம் நாள், 8ஆம் நாள், 9ஆம் நாள், அடுத்து திரியோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி. புரியுதுங்களா? இது வந்து என்னது? இடதுகலைக்குரியது. அது தெரிஞ்சுக்க. திதியோட டீட்டெயில் பின்னாடி வரும், அவுட்லைன் கொடுத்துருக்கேன். தேய்பிறையில் பிரதமை, துவதியை, திருதியை. தேய்பிறையில் சூரிய நாடி, தேய்பிறையில் என்ன பண்ணுது? தேய்பிறையில் சூரிய நாடி என்ன பண்ணுதுன்னா 1, தேய்பிறையில் பிரதமை 1 2 3, சரியா? அதுக்கு அடுத்த நாள் தேய்பிறையில் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஈஸியாக சொல்லித்தரேன். வளர்பிறை எடுத்துக்கலாம். வளர்பிறை எங்கே ஸ்டார்ட் ஆகுது? வளர்பிறையில் சூரிய நாடி இங்கேருந்து விட்டுருங்க. நம்ம இடதுகலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இடதுகலையா வளர்பிறை ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வளர்பிறையில் என்ன ஆயிடுச்சு? வளர்பிறையில் பௌர்ணமி. பௌர்ணமி நாடி எது? இடதுகலை சொல்லிட்டுனா பௌர்ணமி நாடி. அப்போ பௌர்ணமி நாடி, பூரணமான பௌர்ணமி இடதுகலை. சரி, அப்போ 1ஆம் நாள் 1 பிரதமை, துவதியை, திருதியை முடிஞ்சுதா? 3 நாள் கண்டினியூவாக இதில் ஓடும், இடதுகலையில் ஓடும். இடையில எந்த டைம் வேணால் இருக்கலாம், கரெக்டாக? அடுத்து 4ஆம் நாள், 5ஆம் நாள், 6ஆம் நாள், அதே வளர்பிறையில். அப்புறம் மாறுது 3 3 நாள், 7ஆம் நாள், 8ஆம் நாள், 9ஆம் நாள். அடுத்து பாருங்க, 10ஆம் நாள், 11ஆம் நாள், 12ஆம் நாள், 13ஆம் நாள், 14ஆம் நாள், 15ஆம் நாள். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகேவா? வளர்ந்து போகுது. அப்போ பௌர்ணமி வந்துச்சு பாருங்க. இங்கே பௌர்ணமி வந்துச்சு. இங்கே தான் பௌர்ணமி ஸ்டார்ட் பண்ணேன், வந்துச்சா? சரி, தேய்பிறைக்கு வரேன். தேய்பிறையில் என்ன பண்ணுறேன்? சூரிய நாடி 1 பிரதம, துவதிய, திருதிய. அடுத்து அதே வலது என்னது? இடது நாடி 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 அமாவாசை. எப்படி புரியுதுங்களா? இதை பார்த்துக்குங்க. டவுட் இருந்தால் கேளுங்க, தப்பு இல்லை. ஓகே, சண்டை கட்டுற நாடி என்ன? சூரிய நாடி சொல்லியிருக்கேன். சமாதான நாடி இடது கலை நாடி. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை புரிஞ்சுக்குங்க. அவுட்லைன், அந்த அவுட்லைன்லேயே சந்திரனுடைய சரத்தினுடைய செயல்களை சொல்கிறேன் கேளுங்கள். ஒருவரை வெளியே அனுப்பி காரியத்தை வெற்றியடைதல். அவுட்லைன் நிறைய இருக்கும் அங்கே, ஆனால் இங்கே அவுட்லைனாக சொல்கிறேன். ஒருவரை வெளியே அனுப்பி காரியத்தை என்ன பண்ணலாம்? சந்திர நாடி இடதுகலைக்குரிய செயல்கள். ஒருவரை வெளியே அனுப்பி காரியத்தை வெற்றி அடையலாம். தானே மற்றவர்களுக்கு காரியத்தை என்னலாம் காரியத்திற்கு போகுதல். தானே மற்றவர் காரியத்துக்கு போகிறோம். மற்றவங்களோட காரியத்துக்கு கேட்டாங்கன்னா சந்திர நாடி இருந்துச்சா ஓகே நான் பண்ணிட்டு வரேங்க அப்படின்னு போகலாம்.
ஒருவரை வெளியே அனுப்பி நானே இன்னொருத்தரை அனுப்பிச்சு என்னோட செயலை வெற்றி அடைஞ்சுக்கலாம். நானே ஒருத்தர் கூப்பிட்றாரு, ஒரு செயல் கொடுக்குறாரு அப்படின்னா சந்திர நாடியில் போயிட்டு செஞ்சுட்டு வந்தால் சூப்பராக இருக்கும். புத்தாடை அணியலாம், ஆபரணம் அணியலாம். ஒரு நகை வாங்குறேன், ஒரு துணி வாங்குறேன்னா சந்திர நாடியில் போய் சந்திர நாடியில் வாங்கினா அந்த புத்தாடை நமக்கு வளத்தை கொடுக்கறது, அந்த தங்கம் வளத்தை கொடுக்கறது. திருமணத்துக்கு பேச்சுவார்த்தை நடத்துறது, அங்கே போய் எல்லா விஷயத்தையும் பேசுகிற அத்தனையுமே சந்திர நாடியில் தான் செய்யணும். வீட்டுக்குள்ளே வர்றது, ஒருத்தர் கூப்பிட்றாங்க திருமண பேச்சுவார்த்தை நடத்தலான்னு பேசுகிறேன்னு கூப்பிடும்போது சூரிய நாடி ஓடிச்சுன்னா சண்டை கட்டுறது அது வேணவே வேணாம், பொருந்தாது. வீட்டுக்குள்ளே வர்றது சந்திர நாடி குளிர்ச்சியாக வரணும், இல்லைன்னா மூச்சடக்கி நல்லதே நடக்கும், குளிர்ச்சியாக வரணும். தாலி கட்டுறது அதில் தான் கட்டணும். இதெல்லாம் யார் பார்த்தாலும் சொல்லி கொடுங்க. ஒருவனை தனக்கு கீழே வேலையை அமர்த்திக்கலாம். சரியா? குளம், ஏரி, நீர்ப்பாசனம் இதெல்லாம் ஒருத்தர் குளம் தண்ணி பார்க்க போகிறேன், தோட்டத்தில் தண்ணி பார்க்க போகிறேன்னா சந்திர நாடியில் போய் பாருங்கள், அப்போ கரெக்டாக வேலை செய்யும். சந்திர நாடியில் இயங்கும் போது குளம் வெட்டுங்க, எல்லாமே வெட்டுங்க, வேலை செய்யும், வரும். ஒரு வீட்டுக்கு குடி போகுதல், பால் காய்ச்சுதெல்லாம் சுபிட்சமான பிரம்ம முகூர்த்தத்தில் சந்திரநாடி செய்யும் போது அந்த வீடு வளமாக்கப்படுகிறது, சௌபாக்கியமாக இருக்கும். பெரிய பெரிய பெரியவங்க போய் பார்க்கணும், ஆசீர்வாதம் பண்ணணும்னா சந்திரநாடி. ஒரு பொருளை விற்பனை செய்யணும்னா சந்திரநாடி. சாந்தி கழித்தல், சாந்தி கழித்தல் ஏதாவது பிரச்சனை இருந்து சாந்தி கழிக்கணும்னா சந்திரநாடி. இஷ்ட தெய்வ வழிபாடு சந்திரநாடி. கல்வி, அறிவு, ஆசிரியரிடம் கேட்டுக்கொள்ளுதல் சந்திரநாடி. பணம், தானியம், ஆஸ்தி சேர்த்து வைத்தல், ஆஸ்தியை சேர்த்து வைத்தல், பணம், தானியம், ஆஸ்தி சந்திரநாடி. சந்திரகளிலே நிலம் நடந்தால் சிவாலயம் போகுதல், அது நான் பின்னாடி சொல்லித்தரேன். இப்போ அவுட்லைனாக சொல்லியிருக்கேன், இந்த அவுட்லைன் மட்டும் புரிஞ்சுங்க, பின்னாடி வர கிளாஸில் அது வரும். நிலம் நடந்தால் சிவாலயம் போகுதல். நிலம் நடந்தால் சிவாலயம் போகலாம். நெருப்பு நடந்தால் பிணி நீங்கும். நீர் நடந்தால் குளம் மற்றும் நீர்க்காரியம் பெய்யலாம். வாயு நடந்தால் கப்பல், குதிரை, ஓட்ட வாகனம். ஆகாயத்தில் மந்திரம் ஜபிக்க. இது நான் பின்னாடி சொல்கிறேன், புரிஞ்சுக்கங்க. இது வந்து லேட்டஸ்ட்டாக எழுதியிருக்கேன், 2017 இல்லை, எல்லாமே ஒரே கண்ணில் சுருக்கி எழுதியிருக்கேன். பின்னாடி இதனுடைய விளக்கம் வரும், சொல்கிறேன், சரிங்களா? கடைசியில் வரும், 24, 25 நாளில் வரும். ஓகேவா? அவுட்லைனாக புரிஞ்சுக்கங்க. இதை பற்றி டவுட் கேட்க வேணாம், கடைசியாக சொல்கிறேன். ஓகேவா? நிலம் நடந்தால் சிவாலயம் செல்லலாம். சரியா? சிவாலயம் போய் வேணுனீங்கன்னா சூப்பராக இருக்கும், நினச்சிக்கலாம். சிவாலயம் அதுக்காக நிலம் ஓடும்போது போகிறது ஒன்று, அதுக்கு அப்பயே நினச்சி சிவனை நினச்சி நமச்சிவாய சொல்லலாம், சிவாய நம்ம சொல்லலாம். நெருப்பு நடந்தால் பிணி நீங்கும். நீர் நடந்தால் குளம் மற்றும் நீர்க்கால்வாய். வாயு நடந்தால் கப்பல், குதிரை ஓட்டில் வாகனம் ஏறலாம். ஆகாயம் நடந்தால் மந்திரம் ஜபிக்க. ஓகேவா? வல்லூர் ஆந்தை நிலம் நீர் நாளே டெலிபதி, அது நான் சொல்கிறேன். இப்போ பஞ்சபத்தி லைட்டாக அவுட்லைன் சொல்கிறேன். டெலிபதி நாடி சந்திரன் நாடி. ஓகேவா? சூரிய நாடியின் செயல்கள்.
சூரியன் என்ன? ஆளுமைத்தன்மை. குரு உபதேசம் செய்தல், மற்றவங்களுக்கு குருவாக இருந்து உபதேசம் செய்தல் சூரிய நாடி. ஒருவருக்கு வித்தை சொல்லி கொடுத்தல், வித்தையை சொல்லித் தர்றது, வித்தை அழகாக சொல்லி கொடுத்தல் சூரிய நாடி. ஒருவனை வணங்குதல், சித்தரை போய் வணங்குறது சித்த நாடி, பெரியவங்களை போய் வணங்குறது சித்த நாடி. வியாபாரம் செய்யறது, ட்ரேடிங் ஷேர் செய்தல், சூதாடும் பந்தய வைத்தல், சங்கீதம் யோகா பேச தொடங்குறது, சங்கீதம் யோகா இந்த மாதிரி அருமையான விஷயங்களை பண்ணுறது. பகையை உருவாக்குது, பகையை உருவாக்குனா உருவாக்கிக்கலாம். ஒருவனை அழிக்கிறதுனா அழிச்சுக்கலாம். தனக்கு நோய் வந்தால் மருந்தே தேவையில்லை, இதை வைத்து ரெடி பண்ணலாம். சரியா? குளித்தல், குளிக்கலாம். இந்த டைம் சூரிய நாடி ஒன்றா குளிக்கலாம். பிசாசு ஓட்டுதல், பில்லி சூனியம் செய்தல், அதான் நெகட்டிவிட்டி இருந்ததுன்னா அதை ரிமூவ் பண்ணலாம். மந்திர நிஷ்டை செய்தல், வாசி பலக மதியை வலதே பொறிக்க, வாசியை வந்து அதிகமாக கட்டணும்னா சூரிய நாடியில் பயிற்சி பண்ணும்போது வாசி கட்டும். இரவில் நித்திரை இந்த நாடியில் சுகமே. இரவில் சூரிய நாடியில் தான் இயங்கணும், மறந்துடாதீங்க, இரவில் சூரிய நாடியில் தான் தூங்கணும். சாப்பாடு சாப்பிட்றது, சூரிய நாடி இயங்குச்சுன்னா உணவு சாப்பிட்லாம், நல்லா டைஜஸ்ட் ஆகும். கொடிய வியாதிகளை நிவர்த்தி செய்யலாம். மற்றவங்களோட வியாதி கூட இதில் என்ன பண்ணலாம், டெலிபதி வழியாக நிவர்த்தி பண்ணலாம். தம்பனம் செய்தல், காகம் தம்பனம் ஒரு விஷயத்தை இழுக்கிறது. சரியா? காகம் மயில் சூரிய நாடி ஆகாயத்தில், சூரிய நாடியில் ஆகாயத்திலும் மந்திரம் ஜபிக்கலாம். சூரிய நாடியில் ஆகாயம் இயங்க மந்திரம் ஜபிக்க, நிலம் இயங்க கடினமான வேலை, நெருப்பு இயங்க அழித்தலாம். ஒருத்தர் அழித்தல் என்றால் நெருப்பு இயங்கணும். நீர் காரிய வெற்றி, வாயு காரிய நாசம், மாந்திரிக நாடி. இது வந்து லேட்டஸ்ட்டாக எழுதுனா ஒரு சீக்ரெட். சரிங்களா? அது இந்த கிளாஸில் ஆட் பண்ணியிருக்கேன் 16ஆம் நாளில். ஓகேங்களா? அது டவுட் இருக்கும், கடைசியாக சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவுட்லைனாக புரிஞ்சுக்கணும். சூரிய சந்திர நாடியினுடைய சுழுமுனை நாடியில் என்னது நடுநாடி ஓட சமாதி யோகம் செய்யலாம். மூன்றாவது கண்ணை திறக்கலாம். நல்லா பார்த்தீங்களா? இந்த நாடி ஓடும்போது கான்சன்ட்ரேட் பண்ணால் நிறையா இருக்கும். அப்போ தியானம் பண்ண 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 வரும் ஆட்டோமேட்டிக்காக. தியானம் செய்து நமக்கான வேண்டியதை அடையலாம். சும்மா சிவனேன்னு இருக்கலாம், சிவசிவகதின்னு இருக்கலாம். நினைத்த வெளி உலக காரியங்களை ஒன்றும் வெற்றி அடை. வெளி உலக காரியத்தை செஞ்சீங்கன்னா வெற்றி அடையாது, நன்மையே கிடைக்காது. புரியுதா? வெளி உலகத்தை பண்ணக்கூடாது. கெட்ட காரியம் அனைத்தும் பலிக்கும். கெட்ட காரியங்கள் அனைத்தும் பலிக்கும். கெட்ட காரியம்னா என்ன? கெட்ட காரியங்கள் அனைத்தும் அந்த நடுநாடியில் செஞ்சால் பலிக்கும். செஞ்சீங்கன்னா சொன்னீங்கன்னா பலிக்கும். அதனால கொஞ்சம் அமைதியாக யூஸ் பண்ணிக்கணும். நடுநாடியில் உள்ள தியானம் பண்ணி தான் பண்ணணும், வெளி உலகம் ஆகாது. இதான் சொல்லப்பட்ட விதி. கேசரி நாவை மடித்து உள்நாக்குடன் பொருத்தி கேசரி யோகம். இதில் அடிஷனலாக பூசரி, நாசி நுனியை பார்த்தல் பூசரி. இது ஒரு எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்கேன். கேசரினா நாக்கோடைய நுனியை சுகாசனம் வந்து நாசி நுனியை பார்த்துட்டே இருக்கிறதுக்கு பேர் பூசரி. சரியா? நாக்கு நுனி அப்படியே பார்த்துட்டே இருக்கிறது இந்த இடத்த. அப்பதான் நம்ம தான் பயிற்சி பண்ணிட்டு பார்த்துட்டே இருக்குமே. அப்படியே இந்த இடத்த பார்த்துட்டே இருந்தோன்னா பூசரி. கேசரினா இந்த நாக்கை வெளியே நீட்டி பழகி உள்நாக்கோட ஜாயின் பண்ண, அதெல்லாம் தேவையில்லை. ஓரளவுக்கு உள்ள கொண்டு நுக்கு மூச்சு இன்ஹேல் எக்ஸ்ஹேல், மூச்சு சிவ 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 சிவன்னு அந்த உள்ள போயிட்டே இருக்கிற மாதிரி நினச்சோம்னா வாசி கட்டும். இது ஒரு பயிற்சி, கேசரி யோக பயிற்சி. அதாவது நாக்கை உள்ள மடக்கி உள்ள வச்சு லாக் பண்ணிட்டு பூசரி வருதா? பூசரினா இங்கே இழுக்கிறேன், உள்ளே போதும் இழுக்கிறேன், இதுக்குள்ளேயே ஓட்டுறேன். நாக்கெல்லாம் கசந்து போயிடும். கசந்தா ஆகாய தத்துவம் வந்துடுதுன்னு அர்த்தம். சரியா? இதை புரிஞ்சுக்குங்க. இதில் இருக்கிற இது லேட்டஸ்ட்டு கண்டென்ட்டு இதை கொடுத்துருக்கேன். சரியா? கண் வெளியில் உள்ளே போய் பார்த்துருங்க. ஓகே, அதாவது கேசரி கோசரி, அதாவது கேசரி பூசரி கோசரி. பூசரிங்கிறது நாசியோட நுனி, புருவமத்தி. கரெக்டாக பார்த்து பழகிறது, கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து அழுத்தம் கொடுத்து பழகுங்க. கேசரினா மடக்கி பயிற்சி பண்ணுறது. ரெண்டையும் இணைக்கலாமா? மூணு கோசரி. கோசரினா இரு கண் வெளிக்கும் நேராக, இரு கண் வெளிக்கு நேராக, இரு கண்ணோட வெளி இருக்குல்ல அதுக்கு நேராக உள்ள போய் மூணு அங்குலம் தூரம் பார்வையை நாட்டி அசையாத மனதுன்னு வெகுறதணும். உள்ளே போகிறது. இந்த வெளி திறந்துருக்கு, ஆனால் உள்கதியில் பிடரியில் அடிக்கிற மாதிரி பார்க்கணும். பின்னாடி பார்க்குறேன், அப்படியே இருக்கிறேன், ஆனால் திறந்த மணிக்கே இருக்கு, கண் திறந்துருக்கு. உள்ள இப்படி அடிக்கிறேன், அப்படி பார்க்குறேன். இந்த மூணையும் பயிற்சி பண்ணாலும் வாசி கூடும். சரிங்களா? இது டவுட் இருந்தாலும் கேளுங்க, சொல்லித்தரேன். இது வாசி யோகத்துக்கு அவுட்லைனு. இல்லையா? இந்த பாடல் அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கேளுங்க. இந்த ரெண்டு எகைன் இந்த இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பின்னாடி. ஓகே, நன்றி.